குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் இரண்டாம் கட்டமாக மேலும் அறுபத்தெட்டு பேருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை வழங்கினார். நாட்டின் மிக உயர்ந்த விருதுகளில் ஒன்றான பத்ம விருதுகள் பத்ம விபூஷன், பத்ம பூஷன் மற்றும் பத்மஸ்ரீ என மூன்று பிரிவுகளில் வழங்கப்படுகின்றன. கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், அறிவியல் மற்றும் பொறியியல், வர்த்தகம் மற்றும் தொழில், மருத்துவம், இலக்கியம் மற்றும் கல்வி, விளையாட்டு மற்றும் சிவில் சேவை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. இன்று நடைபெற்ற இரண்டாவது விருது வழங்கும் விழாவில் மொத்தம் அறுபத்தெட்டு பேருக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட்டன. தமிழகத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் நல்லி குப்புசாமிக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. இதேபோல் நடிகை சோபனாவுக்கும் பத்மபூஷன் விருதை குடியரசுத் தலைவர் வழங்கினார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த பறை இசை கலைஞர் வேலு ஆசானுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த குருவாயூர் துரைக்கும் புரசை கண்ணப்ப சம்பந்தருக்கும் கலைக்கான பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இதேபோன்று புதுச்சேரியைச் சேர்ந்த தட்சணாமூர்த்திக்கு கலைக்காக பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இதேபோல் உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி ஜெகதீஷ் சிங் கோஹர் மற்றும் குமுத்னி லக்கியா ஆகியோருக்கு முறையே பொது விவகாரங்கள் மற்றும் கலைத்துறையில் பங்களித்ததற்காக பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது.